நேற்று ரஷ்யா உக்ரைனினுடைய லிவ் பகுதிகளில் மிகப்பெரிய அளவுல வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறாங்க. வீடுகள், அரசு கட்டிடங்கள் இந்த பகுதிகளெல்லாம் சேதமடைஞ்சிருக்கு. பன்னெண்டு பேர்கிட்ட காயமடைஞ்சிருக்காங்க. தலைநகரினுடைய கீவ்ல வெடி சத்தமும் ஏவுகணை எச்சரிக்கை சைரன்களும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. மக்கள் மெட்ரோ நிலையங்கள்ல தஞ்சம் புகுந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த தாக்குதலுக்கு ஏராளமான ட்ரோன்கள், ஏவுகணைகள் இதெல்லாமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா அமெரிக்காவினுடைய எஃப் சிக்ஸ்டி போர் விமானி இதுல உயிரிழந்திருக்கிறாரு. எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில உக்ரைனுக்கு உடனடியா ராணுவ உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி மேற்கு நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. ரஷ்யாவினுடைய கடுமையான தாக்குதல்களை எதிர்கொள்ள உக்ரைனினுடைய வான் பாதுகாப்பை உடனே பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே இஸ்ரேலை வச்சு ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா களமிறங்கி இருந்துச்சு. இப்போ உக்ரைனை வச்சு ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சர்வதேச அரசியல் நோக்கர்களினுடைய கருத்தா சொல்லப்படுது. இந்த போர் பொறுத்த வரைக்கும் ரஷ்யா பலமா இருக்கிறாங்க. ஆனா உக்ரைன் பொறுத்த வரைக்கும் பலவீனமா இருக்கிறாங்க. இப்போ வரைக்குமே உக்ரைன் தரப்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் இந்த போரை இன்னும் தொடரக்கூடிய பட்சத்துல அந்த நாடு என்ன மாதிரியான இழப்புகளை சந்திக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த போர்ல உக்ரைனை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், சிறுவர்கள், இராணுவ வீரர்கள் எல்லாருமே உயிரிழந்திருக்கிறாங்க. இதனால அந்த நாட்டினுடைய அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனித வளம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான உக்ரைன் மக்கள் ஊர், குடும்பம் இது எல்லாத்தையுமே இழந்து அகதிகளா துரத்தப்பட்டிருக்கிறாங்க. இதனால இந்த மக்கள் எல்லாருமே மறுபடியும் அந்த நாட்டுக்கு வருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. தற்போது உயிரோட எஞ்சியிருக்கக்கூடிய மக்கள் பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம், துயரம், எதிர்கால பயம் இந்த மாதிரி சில உளவியல் ரீதியான துன்பங்களை அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. உள்கட்டமைப்புகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல சேதமடைஞ்சிருக்கிறதால இதை சரி செய்யறதுக்கே மிகப்பெரிய அளவுல பண செலவுகள் அதிகரிக்கும். உக்ரைனினுடைய நாணய மதிப்பு அப்படிங்கிறது சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுல வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இதுவுமே ஒரு பொருளாதார நெருக்கடியை அவங்களுக்கு ஏற்படுத்தும். தொழில் நிறுத்தம் காரணமா அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் எல்லாருமே அங்கிருந்து வெளியேறி இருப்பாங்க. புதுமையான முதலீடுகளை ஏற்கிறது அப்படிங்கிறது ஒரு சவாலான காரியமா மாறிடும். முதலீடுகளை அங்க கொண்டு வர்றதுக்கு எல்லாருமே கொஞ்ச காலத்துக்கு யோசிப்பாங்க. மக்கள் யாரும் இல்லாததால அங்க வரி வருவாய் குறைஞ்சு கடன், அடிமைத்தனம் இதை நோக்கி அதிகமா தள்ளப்படக்கூடிய நிலைக்கு அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மாற்றப்படும். உக்ரைன் உலகத்தினுடைய மிகப்பெரிய கோதுமை மற்றும் பார்லி ஏற்றுமதி நாடுகள்ல ஒன்று. இதனால உணவு மற்றும் விவசாய உற்பத்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல அங்க பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
விலையேற்றம் காரணமா மக்கள் உணவு குறைபாட்டுக்கு ஆளாகக்கூடிய ஒரு அபாயம் ஏற்படும். அதே மாதிரி உணவு தட்டுப்பாடு பெரிய அளவுல ஏற்படும். எல்லைகள், பாதுகாப்பு அமைப்புகள் இதெல்லாமே மீண்டும் மீண்டும் தாக்கப்படுறதால எதிர்காலத்துல உள்நாட்டு அமைதியை உறுதி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சவாலான காரியமா மாறி போயிடும். ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய பகுதிகள் மீதான அந்த உரிமை மீறல் பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்பவே உக்ரைன் மக்கள் ஈரோப்புக்கு அகதிகளா பெரிய அளவுல இடம்பெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இளம் தலைமுறையினரினுடைய கல்வி, மக்கள் இடம்பெயர்வு இந்த மாதிரியான காரணங்களால ஒரு சமூக அமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல சீர்குலையும். மருத்துவ கட்டமைப்புகள் எல்லாமே சீர்குலைக்கப்பட்டிருக்கிறதால மக்களுக்கான அந்த சுகாதார சீர்கேடுகள் அப்படிங்கிறது பெரிய அளவுல ஏற்படும். சட்ட நிர்வாக பிரச்சனைகள் இது எல்லாமே சீர்கேடடையும். இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட போகும். இப்பவே உக்ரைன் நிதியுதவி, ஆயுத உதவி, வாழ்வாதார உதவி இப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சார்பு நிலையில தான் இயங்கிட்டு இருக்கு. இது அந்த நாட்டினுடைய தன்னாட்சி, அரசியல் சுதந்திரம் இது மீது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தற்போதும் சரி எதிர்காலத்திலையும் சரி ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். இப்போது வரைக்குமே உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் மற்ற நாடுகள் கிட்ட போய் இன்னும் ஆயுதங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு இன்னும் போரை தீவிரப்படுத்துறதுல தான் ஆர்வம் காட்டுகிறாரே தவிர இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டினுடைய பொருளாதாரத்தை மறுகட்டமைப்பு செய்யக்கூடிய ஆர்வம் அவருக்கு துளியும் இல்லை அப்படின்னும், அதே மாதிரி இவர் மட்டுமே தன்னிச்சையா முடிவெடுக்கிறாரு, அந்த நாட்டினுடைய எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியையுமே அரசியல் நோக்கர்கள் முன்வைக்கிறாங்க. எதிர்கட்சிகள் சேர்ந்து ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அவங்க ஏன் செய்யல அப்படிங்கிறதும் சர்வதேச அரசியல் நோக்கர்களினுடைய மிகப்பெரிய கேள்வியாகவும் முன்வைக்கப்படுது.